ரொம்ப நேரமாக வழி விடாமையே போயிட்டுருக்கான்ப்பா இவன். எப்படி ஓவர்டேக் பண்ணுறதுனே தெரியல. கேப் கிடச்சிருச்சு. ஆடடா, நல்ல வேலை தப்பிச்சிட்டோம். <laughs> பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வண்டி வந்துட்டுருக்குன்னு பார்த்தீங்களா? வண்டி மேலேயே ஏற மாட்டேங்குது. இந்த திணறு திணறுது. போயிடுவோமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வியூவில் ஓட்டினாலே நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. அங்கே பாரு, கொஞ்சம் வாயம் போல கொஞ்சம் எல்லாம் முட்டியிருப்போம். அடுத்து ஒரு டேர்னிங் வருது. யாரும் ஏறி வராமல் இருந்தால் சரி. நம்ம வாங்க ஸ்லோவாக போவோம். ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஆ அடடா, கரெக்டாக வந்துட்டாரு வேன்காரரு. ஆ ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி பார்த்தீங்கன்னா லைனாக காரெல்லாம் வந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம அப்படியே மெதுவாக போயிடுவோம். ஐயோ, முன்னாடி வேறு பஸ்ஸு வருது. நல்ல வேளை பிரேக் போட்டார், இல்லை நம்மளை தூக்கிட்டு போயிருப்பார். கண்ட்ரோலே கிடைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பார்த்தீங்களா? ஐயோ, நல்ல வேலை கொஞ்சம் எல்லாம் கவுத்தி விட்டுருப்பேன் வண்டியை. லைனாக இனி பார்த்தீங்கன்னா இறக்கமாக தான் போகுது பஸ்ஸு. கீழே எதுவும் இறக்காம இருந்தால் சரி. நான் நல்ல சான்ஸு, வாங்க ஏறி போயிட வேண்டியதான். போயிரு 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 போயிரு. ஆடாடா, மாடி லாரிக்காரர் வந்துட்டாரு. சே, கொஞ்சம் கே கேப் கிடச்சிருந்தா போயிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கிது, ஏறிடலாமா? அடுத்து ஓவர்டேக் பண்ண முடியாது போலயே. லைனாக வண்டி வந்துட்டு இருக்கு பாருங்க. சைடில் வேணால் நம்ம ஏறி போயிடலாமா? ஐயோ, நம்ம லாரி இடிச்சிட்டோமா? லாரிக்காரனே, தெரியாமல் இடிச்சிட்டேன். போகிற வழியில் எங்கேயாவது என்ன ரிவெஞ்ச் எடுத்துடாதீங்க. ஐயையோ, போச்சுடா. ரிவெஞ்ச் எடுக்காதீங்க என்ன, போச்சு, அவ்வளோதான்.
விழுந்த வேகத்துக்கு அப்படியே ஏற்றி பார்ப்போம் ஏறுதான்னு. கரெக்டாக இந்த கேப்பில் ஏற்றி பார்ப்போம். கரெக்டாக ஏறிடு ஏறிடு ஏறு, அவ்வளோதான். பஸ் எப்படியோ ஒரு வழியாக மேலே வந்துடுச்சு. சரி வாங்க, இனிமேலாவது எங்கேயும் இடிக்காமல் போவோம். பஸ்ஸு கண்டிஷன் ரொம்ப மோசமாயிடுச்சு போல், வண்டி போகவே மாட்டேங்குது. ரோடு இனி இறக்கமாக தான் போகுது, அது வாட்டு போயிடும் போலையே. கண்ட்ரோல் மட்டும் பண்ணலாம் போதும்னு நினைக்கிறேன். அட பாவி, இந்த பஸ்கார் பண்ண வேலை. ஆ கார்காரே நம்ம தள்ளி விட்டுட்டோம் பாவம். மறுபடியுமா? ஐயையோ, நல்ல வேலை. மீண்டும் மீண்டுமா? வண்டியை ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணும் போலயே, ஃபுல் டேமேஜ் ஆகி போயிடுச்சு. ஆ பொறுமை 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 பொறுமை. ஒன்று ரெண்டு அண்ட் மூணு போச்சு. சாரிப்பா. ஆல்மோஸ்ட் நெருங்கியாச்சு நம்ம. ஒரு வழியாக ஓட்டி முடிச்சிட்டோம் எப்படியோ. ஏறி இறங்குனா அவ்வளோதான், ஸ்டாப் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வண்டி என்ன கண்டிஷன் இருக்குன்னு பார்ப்போம். இதோ இந்த இடம் தான் வந்தாச்சு. கடைசியாக ஒரு இடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்துட்டோம். வாங்க வண்டியை ஓரமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு வண்டி என்ன கண்டிஷன் இருக்குன்னு பார்ப்போம். வாங்க ஆஃப் பண்ணிட்டு கீழே இறங்கி பார்ப்போம். வாங்க முன்னாடி போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா, ரெண்டு ஹெட்லைட்டும் காணாமல் போயிடுச்சு, சுக்குநூறாக உடஞ்சி கிடக்கு. வாங்க டயர்லாம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்ப்போம். நல்லா இருக்குது, இதுவும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ரிட்டன் போயிடலான்னு நினைக்கிறேன். சரி வாங்க. ஓகே, வண்டியை ரிவர்ஸ் எடுத்து நிப்பாட்டிக்குவோம். வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.